இந்த சொத்தை நினைச்சிருப்பாரு இந்த கல்பட அமைதி வேணுமா வீட்டுக்குள்ள அல்லாவுடைய அருள் இறங்கினா அந்த வீடு ஒத்துமையாகிடும் எல்லாருடைய கல்பும் ஒன்று சேர்ந்துரும் பண்றான் அந்த அருள் வராவிட்டால் எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு சொத்து இருந்தாலும் சந்தோஷம் இருக்காது இந்த அருள் வீட்டுக்குள்ள வரணுமாக இருந்தால் என்ன செய்யணும் நம் குடும்பம் சந்தோஷமாக வாழணும் என்ன செய்யணும் நம்ம வீட்டுக்கு அருள் வருகிற வழியை திறக்கணும் நம்ம கதவை திறந்து வெச்சா அருள் வந்துருமான்னு கேட்டே இல்லை அல்லாஹ்வுடைய ரஹமத் நம்ம வீட்டுக்கு வரணும் என்றால், லாயின் ஷக்கர்தும் லாஸீதுனக்கும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால், அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்துவான் என்கிறாங்க. எப்படி சொல்றான் தெரியுமா அல்லாஹ்? நான் இத அதிகப்படுத்துவேன்னு சொல்லல. நீங்க blank-அ ஃபில் பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு தந்த வாய்ப்பே என்ன? ஃபில். நீங்க ஃபில் பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பமானதை போட்டி லாயின் ஷக்கர்தும் லாஸீதுனக்கும். நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகப்படுத்துவேன் எதை இறைவா நன்மைகளை எல்லாம் அதிகப்படுத்துவேன் நம்ம பிஸ்மில்லான்றோம் பிஸ்மில்லால ஒரு பகுதி நாம தான் ஃபில் பண்ண போறோம் பிஸ்மில்லான்னா என்ன அர்த்தம் அல்லாஹ்வின் பேரால் அல்லாஹ்வின் பேரால் என்னப்பா அல்லாஹ்வின் பேரால் மைக்க பிடிக்கிறேன் அல்லாஹ்வின் பேரால் ஃபேன் போடுறேன் அல்லாஹ்வின் பேரால் சாப்பிடுகிறேன் பிஸ்மில்லாவுக்கு பிறகு வர்றது நீங்க

ஒரு சீக்ரெட் அல்லாஹ் சொல்லி தருகிறார் அல்லாவிடம் இருந்து ரஹமத் இறங்கணுமா நீங்க சண்டை செலுத்து அப்படி என்ன எப்படி நன்றி செலுத்துறது எந்த விதத்துல நன்றி செலுத்துறது என்று பாத்தீங்கன்னா நன்றி உணர்வு நமக்கு ரொம்ப கம்மி நம்ம மறந்துடுவோம் இன்னல் இன்சானல் இறப்பிகி லக்னோ தன்கிறான் அல்லாஹ் மனிதன் மிகவும் நன்றி கட்டு நடக்கிறான் நன்றி மறந்த நாம் நன்றி செலுத்தணும் என்றால் அந்த நன்றி செலுத்தக்கூடிய சிந்தனைகள் நமக்குள்ள பிறக்கணும் அதுக்கு தான் அல்லாஹ்வுடைய அருக்கொடைகளை நாம் நினைத்து பார்க்கணும் இஸ்லாத்துல ஒரு இபாதத் இருக்குது தொழுக நோம்பு மட்டுமல்ல இப்படியே உட்கார்ந்து வானத்தை பார்த்து யோசிச்சுங்கண்டா அது இபாதத் அதை செய்ய மறுத்தால் சின்ன பாவம் நினைச்சிடாதீங்க அல்லாஹ் சொல்றோம் வழக்கத்து சரகுனா லிஜகண்ணம் கலவு எடுத்தாங்களா மோசடி பண்ணாங்களா அதெல்லாம் பண்ணிருப்பாங்க அது பண்ணாட்டி ஒரு மேஜர் மிஸ்டேக் அல்லாஹ் சொல்றான் நரகத்துக்கு கொண்டு போய் போறதுக்கு அவங்க எப்படி குவாலிஃபைடா ஆனாங்க நரகத்துக்கு என்று கேட்டா ولاك قد زرعنا في جهنم كثيرا من الجن والانس من ادقமானவர்கள் நரகத்தில் மைனாரிட்டி ஜென்னாவிலே மேஜாரிட்டி நரகத்திலே இங்க மேஜாரிட்டி போட்டாதான் ஆட்சியாளர் வருவார் அங்க அல்லாஹ் ரப்பளாக நீ ஜென்னாவுக்கு தர்றது மைனாரிட்டி கொஞ்சம் பேர் ஜென்னாவுக்கு அதிகமான பேர் ஜெகன்னத்துக்கு அவங்க செஞ்ச தப்பு என்ன இறைவா நம்பர் 1 லஹும் குலூபுன் லா யஃபகஹுன بيها அவங்களுக்கு அவர்கள் அதனால் சிந்திக்க மறந்து விட்டார்கள் இறைவனை கண்டு கொள்ள மறந்து விட்டார்கள் அவங்க கல் அதுக்கு கொடுக்கல்ல கண் இருந்தும் பார்க்காதவர்கள் போன்று உலவும் ஆயுனுல்லா இபு சிறு கண்கள் இருக்கிறது அவர்கள் பார்க்கவில்லை நாங்க தான் கண்ணால நல்ல பார்க்கறோம் வீசி தெரியுது ஃபேன் தெரிகிறே இதை இல்லை ரப்பு உங்களை படைத்தான் என்ற பார்வை போனதா அந்த பார்வை உங்களுக்கு சொல்லி தந்ததா இந்த உலகத்தை படைத்து ஒருவன் இருக்கிறான் என்ற சிந்தனை நமக்குள் வந்துச்சா இதுதான் அருட்கொடைகளை நாம் பார்க்கிற விதம் அருட்கொடைகளை பார்த்தால் நம்முடைய தலைகள் சஞ்சா கூட போயிடும் அதுக்கு பேர் சுக்குர் நாம் ஷுர் செஞ்சால் நம்முடைய வீட்டுக்கு நம்முடைய கல்வுகளுக்கு ரஹமத் இறங்க ஆரம்பிக்கும் அதனால் இது எப்படி நடக்க போகிறது என்பதை தான் இன்ஷா அல்லாஹ் மிக சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன் அல்லாஹ் கரப்புல்லாரின் முதலில் நாம யார் என்று சொல்லி தருகிறான் மனிதன் யார் மனிதன் எப்படிப்பட்டவன் என்பதை அல்லாஹ் சொல்லித்தர நேரத்தில் சொன்னவள் ஆட்டி ஆத்தி ரவஹா

ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு செய்தி பெருசா இருந்தா குருவான் இறங்குற நேரம் அரபுகள் சொன்னாங்க காதை பொத்துங்கன்றாங்க என்ன ஒரு அற்புதமான மெசேஜோட குருவான் ஒரு ஒரு பெரும் பிக்சரோடு அல்ல அனுப்புறான் வேகமா எதிரிய டாக்கெட் பண்ணி மிக கோபமா கட்டும் ஸ்பீடா சத்தத்தோடு ஓடுகிற குதிரையின் மீது சத்தியமாகன்றான் அவ்வளோ பேரும் திரும்பி பார்ப்பாங்க என்ன மெசேஜ் அல்ல சொல்றான் வேகமான குதிரை எங்களுக்கு நம்ம ஊர்ல என்ன தெரியும் நம்ம இங்க மீனவர்கள் இருந்தா மீனை பத்தி பேசணும் இங்க பிசினஸ் மேன் இருந்தா பிசினஸ் பத்தி பேசணும் அவனும் தீப்பொறி கிளம்பும் வேகமா அது ஓடுற நேரம் நம்ம ஒரு பெரிய ஒரு இரும்பு கொண்டு போய் கல்லில் அடிச்சுட்டோம்டா எப்படி தெரிக்குதோ தீப்பொறி கிளம்புற அளவுக்கு வேகமா ஓடுற குதிரைன்றான் அதையும் வேகத்தை சொல்றான் இந்த ஆயத்துக்களை ஓத நம்ம கண்ணு முன்னாடி வெறியோடு வைராக்கியத்தோடு எதிரி முன்னாடி ஒரு பெண் குதிரைகள் வேகமா அது மூச்சரிக்கிற சத்தத்தோடு

ஓடக்கூடிய அந்த குதிரையின் மீது சத்தியமாக்குன்றான் பாஞ்சு ஓடக்கூடிய குதிரை அல் நபிஹி அண்ணக்கா அல்லாஹ சொல்கிறான் அந்த இதுவும் வேகம் தான் ஒவ்வொரு ஆயத்தை நீங்க பாக்குற நேரம் அந்த ஒவ்வொன்றும் வேகம் அந்த புழுதி கிளம்பிடும் அது ஓடுற நேரம் கட்டுமையாக குதிரை ஓடினதுக்கு அப்புறம் குதிரை போனதே தெரியாது அவ்வளவு வேகமா புழுதியை கிளப்பி விட்டிருக்கும் அந்த அது என்னத்தரெல்லாம் சொல்லுவாராம் வேகம் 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 எதிரியை நோக்கி டாக்கெட்டில் வேகமாக ஓடக்கூடிய அந்த குதிரை தீப்பொறியை கிளப்பிட்டு ஓடுது கல்லில் போய் அதனுடைய பாதம் படுற நேரம் தீப்பொறி கிளம்புது அது ஓடுற நேரம் புழுதிகள் அப்படியே அது சுற்றி வருகுது வசத் நபி ஜமா எத்தனையோ பேர் கத்தியோடும் வாளோடும் நிற்கிற நேரம் அதை தூண்டி விட்டு அந்த எதிரி கிட்டே போங்கண்டா அந்த வாள்களை மீறிப் போகக்கூடிய குதிரைன்றா அல்ல அந்த ஜம்மா அந்த கூட்டத்தை உடைச்சிட்டு போய் இங்க வந்து ஆளை கொல்லணும்டா அது எதையும் பார்க்காம எஜமானன் சொன்னதுக்காக வேண்டி ஓடி போயிது அது போய் வெட்டுது அதாவது எஜமானம் வெற்ற அதுக்கு மேல இருந்து அந்த குதிரை தனக்கு கத்தி படுமே அப்படி சிந்திக்காம ஓடிச்சு இது அப்படியே சொல்லி போட்டல்ல சொல்றான் இன் நல் இன்சான ல ரபஹி நிச்சயமாக மனிதன் இறைவனுக்கு கெட்டு நடக்கிறான் முந்தி ஓதின ஆயத்துகளோட இதுக்கு என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் அல்ல சொல்றான் ஒரு குதிரையை தீனி போட்டு வளர்த்து நம்ம ஊர்ல நாய் வளர்க்கிற மாதிரி அங்க குதிரையை வளர்ப்பாங்க மாடு வளர்ப்பாங்க சில பேர் மாடோட அவ்வளவு இறக்கமா இருப்பாங்க வீட்டுல வளர்த்தா அது சொல்றதெல்லாம் கேட்குதுன்னு அதே மாதிரி இந்த குதிரைக்கு தீனி போட்டு வளர்த்தா அதிகாலையில போகணும் எனக்கு சுபோகு கெலும்பேலான்னு குதிரை சொல்லாது எதிரிய நோக்கி போகணும் என்ற எஜமானன் போகிற அந்த பயணத்துக்கு குதிரை ரெடி ஆகுது அது வேகமா போகுது அதனுடைய எல்லாத்தையும் மறந்து தன் எஜமானன் சொன்ன தூரத்துக்கு நோக்கி போகுது அவ்வளவு எதிரிகள் நம்மளை நோக்கி இருக்கிற நேரம் அது வீரியமா வேகமா ஓடுது இந்த எஜமானனுக்கு குதிரை இவ்வளவு கட்டுப்படுவதே அதிகாலையில எலும்பிச்சு போட்ட சாப்பாடுக்கு இப்படி நண்டு செலுத்துச்சு மனிதா நீசு போக்கு எலும்புனியா

நாலு வாழ்வெட்டு வெட்டினால் நிக்கல நீ சொல்ற இடத்துக்கு அது போகுதுண்டா உன் இறைவன் உனக்கு கட்டில நேரம் உன்னால முடியுதா குதிரை மாதிரி நீ செய்யறியா இறைவன் அல்லாஹ் ரப்புலாம் நமக்கு பாடம் நடத்துறான் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால் இஸ்லாத்தை பொறுத்தளவுல நாம் இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக மாறணும் அது சிந்தனையில் தான் நமக்கு அதை செய்யலாம் நம்ம லைஃப்ல காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உழைக்கிறதுக்கு டைம் கொடுக்குற மாதிரி சில சிக்கர்களுக்கு நேரம் கொடுத்துட்டே இருக்கணும்

எதை யோசிப்பாங்களா வயது ஃபக்கருன ஃபீ கல்கி ஸமாவாத்தி வல் அர் வானம் பூமி படைக்கப்பட்டுச்சு அப்படி யோசிப்பாங்களா இப்படி யோசிக்கிறது இபாதத் தான் நம்ம வானம் பூமி படைக்கிறது பத்தி யோசிக்கறோம் பாருங்க இது இபாதத் தான் முடிஞ்சல ரப்பனா என் ரப்பே மா ஹலக்த ஹாலா பாதிலா எதையும் நீ வீணுக்கு படைக்கவில்லை இறைவா சுபஹானக் நீ பரிசுத்தமானவன் இறைவா ஃபகினா அதாபன்னார் நரக நெருப்புல எங்களை பாதுகாத்து விடுன்னு சொல்லுவாங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே நானும் நீங்களும் இந்த நன்றி செலுத்துதல் எப்படி இருக்கிறோம் என்பதை குருவானல இருந்து பெற்றோர்கள் விஷயத்திலிருந்து நான் தொடங்கலாம்னு நினைக்கிறேன் இந்த அற்புதமான ஒரு பாடம் நடத்துறான் தாய் தவப்பனை தவப்பி சொல்ற நேரம் ரெண்டு பேரும் அவ கீழாகுமா ஒரு ஆள் உமா அல்லது அவ் கீழாகுமா வயது வயது முதிஞ்ச அவங்க உமா அல்லது உமாவும் வாப்பாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் உங்கள்ட்ட இருக்கிற நேரம் இந்த கல்கி அவங்க ரொம்ப வயசு போயிட்டாங்க இப்ப அவங்க ரெண்டு பேரும் உங்களோட நிக்கிற நேரம் எப்படி நடக்கணும் என்று அல்ல ஒரு துவா சொல்லி தர்றாங்க என்ன கேட்கணுமா ஹுமா கமா ரப்பயானி சதைரான்னு துவா கேட்கணும் இந்த துவாவை எப்படி கேட்கணும் என்ன சந்தர்ப்பம்னு நல்லா சொல்றான் ஏன்னா நம்ம நன்றி உணர்வு கொஞ்சம் பாருங்க ரெண்டு பேரும் வயது முதிர்ந்ததுக்கு பிறகு அல்லா சொல்றோம் தென்ஹர்ஹுமா அவங்க ரெண்டு பேரும் விரட்டாதீங்கன்றான் வயசு போக போக ஒரு வயது முதிந்த தாயின் தகப்புன்னு பேசுகிற நேரம் தொல்லையா போயிடும் இவங்க என்ன உளர்றாங்க இவங்களுக்கு ஒண்ணும் புரியாதா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்குறாங்களே உமா இருந்தா வீட்டுல பிரச்சனையே உமாவுக்கு இப்ப எண்பது இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல இப்படி ஒரு கட்டம் வருமா அந்த கட்டம் வர்ற நேரம் அவங்க பேசுறது நமக்கு பிரச்சனையா போயிருமா அவங்க நடக்கிறது நமக்கு பிரச்சனையா போயிருமா குடும்பத்தை பிரிக்கிறாங்கன்னு நாமளே சொல்லிடுவோம் அந்த நேரத்தில் அவங்களை விரட்ட தோணுமா அப்படிப்பட்ட கட்டத்தில் எல்லாம் சொல்றாங்க அவங்களுக்கு வே அதாவது இறங்குங்க என்று நீங்க சொல்ல தோன்ற மாதிரி இருக்கு சின்ன புள்ள தளம் கழிச்சிடும் அதுக்கு மறைக்கிறதுக்கு எந்த தேவையும் இல்லை உணர்வும் இல்லை இவர் நல்ல பெரிய ஆளா இருப்பாரு ஊருக்கே பெரிய இருப்பார் வயசு போக போக அவருக்கே தெரியாது நான் மறைச்சிட்டேன்னா இல்லையான்னு அவர் மெல்ல மெல்ல கூன்புல ஆரம்பிச்சிருவாரு எப்படி இப்போ தோணும் மலைச்சலம் கழிச்சுங்க இப்பதான சுத்தப்படுத்தின அதோடு ஏன் அங்க நடக்கிறீங்க ஏன் அடுத்த வீட்டுல போய் இதை பேசினீங்க அல்லாஹ் சொல்றான் இப்படியான ஒரு கட்டம் வர்ற நேரம் உங்களுக்கு நன்றி மறந்துடுவீங்க உங்க உமா யாரு சின்னத்துல உங்களை போட்டு துவைச்சு சுத்தப்படுத்தி ஆளாக உங்களை சீவி சிங்காரிச்சு அழக அனுப்பிடுவங்க நீங்க உளுந்தா தேம்பி தேம்பி அழுதவங்க உங்களுக்காக வேண்டி தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சவங்க உங்களுக்கு சாப்பாடு தீத்து விட்டு மிஞ்சதை சாப்பிட்டவங்க பிறநாளுக்கு உங்களுக்கு உடுப்பு தந்தவங்க இப்ப உங்க முன்னாடி நீங்க சின்னவங்களா மாறிட்டாங்க அவங்க வயசு எண்பது அவங்க இப்ப ரெண்டு வயசு மாதிரி அங்கேயே மழைத்தளம் கழிப்பாங்க அதெல்லாம் சொல்ற இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நீங்க சங்கமிச்சா நீங்க மறந்துருவீங்க அவங்க யாருந்து நீங்க மறந்துடுவீங்க உங்களுக்கு செஞ்ச நன்மைகளை மறந்துடுவீங்க உங்களுக்கு கோபம் வரும் வராத்த குள்மா

உமா உங்களுக்கு என்னம்மா வேணும் அப்படி சந்தையான முறையில் சி என்ன பண்றீங்க அப்படி பேச கூடாதாம் அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான் இரக்கம் என்ற ரக்கே தாழ்த்துங்க இப்ப அல்லாஹ்விடம் கேட்கணுமா துவாவ ரப்பிர்ஹம்ஹுமா ஹுமா கமா ரப்பயானி சகீரா யா அல்லாஹ் இந்த ரெண்டு பேருக்கும் நீ இரக்கம் காட்டு எப்படி இரக்கம் காட்டணும் தெரியுமா எங்களுக்கு சின்னத்தில் எப்படி இறக்கம் காட்டினார்களோ எங்களை எப்படி பார்த்தார்களோ அப்படி இறக்கம் காட்டு கல்பு நல்லா எதை எடுத்து வைக்கிறான்னு வழங்க துவால நீங்க சின்னத்தில் இருந்து உழுவுற நேரம் நீங்க சின்னத்தில் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போன நேரம் நாலு நாள் நீங்க ஹாஸ்பிட்டலில் நிற்கிற நேரம் அவங்களுக்கு நாலு நாள் தண்ணி குடிக்க மறக்கிற நேரம் பசியே வரல அவ்வளவு பாசத்தோடு உங்களோட இருந்தாங்களே உம்மா அவங்களுக்கு நன்றி கெட்டு நடக்காதப்பா ரம் ஹுமா சின்னத்திலேரா சின்னத்திலே எப்படி எங்களை பார்த்தார்களோ அப்படி அவர்களுக்கு அருள் புரியா அல்லான்னு கேட்கட்டும் இது ஏன் குருவான் இதை சொல்லுதா நாம் நன்றி மறந்துடுவோம் என்பதனால் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால் நன்றி உள்ளவர்களாக நம்ம மாறணும் இறைவன் யார் என்பதை நாம் புரியணும் இது தாய் தரப்பன் விஷயத்தில் இப்படி என்றா இறைவன் விஷயத்தில் நம்ம நம்ம நேரத்தை ஒதுக்கி சிக்கி செய்யணும் அல்லாஹ்டைய நல்லடியார் இறை அட்குடை என்று பேசினா அது இந்த குத்துபா இடம் தராது அது மிக பெரும் கடல் வைன் தழுத்து நேமத்தல் ராஹி லா அல்லாஹ் சொல்கிறான் உங்களுக்கு ஒரு வேலை தந்தாச்சு ஸ்கூலில் உள்ள பிள்ளைக்கு ஒரு ஹோமர் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை அல்லாஹ் செஞ்ச நேமத்தை ஒவ்வொண்டா என்னனும் இது அல்லாட நேமத் இது அல்லாட நேமத் இது அல்லாட நேமத்துன்னுட்டு ஒவ்வொண்டா என்ன ஆரம்பிச்சிங்கிறவங்க லா சுவை என்ற ஒரு ஆள் கூட்டிவாங்க உலகத்துல நான் எண்ணி முடிச்சிட்டேன்